அமெரிக்க அதிபர் தேர்தல் இப்போதான் நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியம் தொடங்கப்பட்டது. அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தை தொடங்கி வைக்க அப்போதைய அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் வந்தார். அப்போதான் வந்து இந்தியாவில் கொரோனா பரவி கொண்டிருந்த ஒரு காலம். கொரோனா பரவிட்டு இருக்குது, லட்ச மக்களை வந்து ஸ்டேடியத்தில் உட்கார வச்சு அமெரிக்க அதிபருக்கு வரவேற்பு கொடுப்பது தேவைதானா அப்படின்னு நம்ம ஊடகங்கள்லாம் கேள்வி எழுப்பின. இருந்தாலும் கூட விடாப்பிடியாக தன் பேரிலான ஒரு ஸ்டேடியத்தை உலகின் நம்பர் ஒன் நாடான அமெரிக்காவுடைய அதிபர் வந்து திறந்து வைக்கணும், அது என்ன நடந்தாலும் நடக்காமல் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு modi ரொம்ப பிடிவாதமாக இருந்து அந்த ஸ்டேடியத்தை திறந்து வச்சார். இந்தியாவெங்கும் கொரோனா பரவிச்சு. இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்காவிலும் கொரோனா வந்து மிக அதிகமாக பரவிடுச்சு. கொரோனா காலத்தில் உச்சத்தில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடந்தது. மோடியுடைய அந்த சென்டிமெண்ட், லெக்தாதா சென்டிமெண்ட்டு அங்கும் எடுபட்டது. modi யாரை கட்டி தழுவினாலும் அவங்க தேர்தலில் தோற்றுருவாங்க, அவங்க வந்து நாசமாக போயிடுவாங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சென்டிமெண்ட்டு. modi இங்கே யார் தலையெல்லாம் கையை வச்சாரு, என்னெல்லாம் ஆச்சு நமக்கே தெரியும். சசிகலா தலையில் கையை வச்சாரு, ஓபிஎஸ்ஸை கட்டி பிடிச்சாரு, edapadi கை குலுக்குனாரு, இவங்களாம் என்ன ஆனாங்க நமக்கு தெரியும். அதே ராசி தான் அமெரிக்காவிலும் ஆச்சு. அங்கு டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலில் வந்து தோல்வி அடைந்தார். இப்போதான் தேர்தல் நடந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் உடனடியாக அடுத்த தேர்தல் வந்து விட்டது. நவம்பர் மாதம் வந்து மறுபடியும் தேர்தல் நடக்கப் போகிறது. அமெரிக்காவில் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல், நமக்கு அஞ்சு வருஷம்ங்கிற மாதிரி அமெரிக்காவில் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல். அதே ட்ரம்ப் மறுபடியும் போட்டியிடுகிறார். மோடிக்கு இருக்கக்கூடிய அதே பிடிவாத தன்மை, அதே மதவெறி, இது போன்ற மோடிக்கும் அவருக்கும் ஒப்பிடுவதற்கு ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கின்றன. அவரை வந்து அமெரிக்காவின் modi என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஒற்றுமைகள் அவர்களுக்குள்ள இருக்கிறது. அமெரிக்க modi இந்த தேர்தலில் வந்து வெல்ல போகிறார் அப்படின்னு தான் ஆரம்பத்தில் வந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தன. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஜோ பைடன் அங்கே அதிபராக இருக்கிறார். அமெரிக்காவிலே ரொம்ப வயதான அதிபர், எண்பது வயதை தாண்டியும் அவர் வந்து அதிபராக இருக்கிறார். அமெரிக்காவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜ ஜனாதிபதிகளிலே ரொம்ப வயதானவர், எழுபத்தெட்டு வயதில் வந்து அவர் வந்து பதவி ஏற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜோ பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் தான் மறுபடியும் போட்டி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தபோது கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவாக இருந்தது. ஆனால் ஜோ பைடன் அதிபர் தேர்தலிருந்து விலகிட்டார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் இப்போது தேர்தலில் வந்து போட்டியிடுறாங்க. அவங்க ஏற்கனவே அமெரிக்காவுடைய துணை அதிபராக இருக்கிறாங்க. இதற்கு பிறகு அங்கு காற்று திசை மாறி வீசிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அமெரிக்க அதிபர் தேர்தலை பற்றி தான் பார்க்க போறோம். Welcome to news roast. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாகவே அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அங்கே கிட்டத்தட்ட வந்து அதை வந்து இரு கட்சி ஆட்சி முறைன்னு சொல்லலாம். ஒன்று எதிர்கட்சி வெல்லும் அல்லது ஆளுங்கட்சியே மீண்டும் வெல்லும். அப்படியாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிபப்ளிகன் பார்ட்டி என்று சொல்லப்படக்கூடிய குடியரசுக் கட்சி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய ஜனநாயக கட்சி. இப்போது ட்ரம்ப் போட்டியிடுவது ரிபப்ளிக் பார்ட்டி அப்படின்னு சொல்ற சொல்லக்கூடிய அந்த குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக தான் ட்ரம்ப் வந்து போட்டியிடுகிறார். டெமோக்ராட்டிக் பார்ட்டியில தான் கமலா ஹாரிஸ் வந்து போட்டியிடுறாங்க. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அடிப்படையில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட் பார்ட்டி என்று சொல்லப்படக்கூடிய ரிபப்ளிகன் பார்ட்டி, அதாவது ட்ரம்ப்போட கட்சி, இந்த கட்சி வந்து தனி மனித சுதந்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது.
இந்த கட்சிக்கு ஏன் தொடர்ச்சியாக வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தால் ரொம்ப வரியெல்லாம் போட மாட்டாங்க, ரொம்ப தாராளமாக நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து அந்த வாக்காளர்களிடம் இருக்கிறது. இந்த கட்சி அமெரிக்காவுடைய கிராமப்புறங்களில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கட்சியாக இருக்கிறது. இன்னொரு கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ப்ளூ பார்ட்டி அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. இந்த ப்ளூ பார்ட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்கம் மாதிரின்னு கூட நாம சொல்லலாம். சமூக நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இது நகர்ப்புற பகுதிகளில் வந்து மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய கட்சி. அதாவது admk டிஎம்கே மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா, ரிபப்ளிகன் பார்ட்டி ஏடிஎம்கேனா டெமோக்ராட்டிக் பார்ட்டியை வந்து நம்ம வந்து டிஎம்கேன்னு சொல்லலாம். சுற்றுச்சூழல் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணும். முற்போக்கான எண்ணங்களை கொண்ட ஒரு கட்சி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போது அமெரிக்கால கல்வி முறையில எல்ஜிபிடிக்யூ என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமூகத்தினரை பற்றின கல்வியை வந்து மாணவ பருவத்திலே போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெமோக்ராட்டிக் பார்ட்டி சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த கல்வி முறையை அங்கு மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடிய கட்சியாக ரிபப்ளிக் பார்ட்டி இருக்கிறது. அதாவது ஒரு கட்சி வந்து ரொம்ப பழமையான விஷயங்களை எல்லாம் உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சி, இன்னொரு கட்சி வந்து நம்ம முன்னோக்கி போகணும், முற்போக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சி. இருந்தாலும் இரண்டு கட்சிகளுமே அங்கு மாறி மாறி தான் ஆட்சிக்கு வருகின்றன. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த அந்த சமயத்தில் எது நமக்கு தேவை அப்படிங்கிறத உத்தேசித்து தான் இந்த முடிவுகளை எடுக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா ரிபப்ளிக் பார்ட்டி கொஞ்சம் பிற்போக்குத்தனமான கட்சியாக இருக்கிறது. ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது வேற மாதிரியா இருந்தது. இப்போ அந்த சூழல் வந்து முற்றிலுமாக மாறி இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் டெமோக்ராட்டிக்குகள் வந்து ரொம்ப பிற்போக்காக இருந்தாங்க, ரிபப்ளிக் பார்ட்டியை சேர்ந்தவர்கள் எல்லாம் முற்போக்காக இருந்தார்கள். காலப்போக்கில் அது அப்படியே உல்டாவாயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஓகே, அங்கே இந்த ரெண்டு கட்சிகளை பார்த்தோம். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதிபர் தேர்தலில் பொதுவாகவே ஒரு நாலஞ்சு பேர் வந்து போட்டியிடுவாங்க. ஒரு ஆறு ஏழு பேர் கூட போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து சுயேட்சையாக போட்டியிடுவாங்க. அமெரிக்காவிலே பெரும் பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தேர்தலில் போட்டியிடுவதை ஒரு ஹாபியாக வைத்திருக்கிறவர்கள்லாம் வந்து போட்டியிடுவாங்க. அவங்களுக்கு ஈஸியாக வந்து அங்கே அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியாது, அதற்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதை எல்லாம் தாண்டியும் கூட ஒரு ஆறு ஏழு பேர் போட்டியிடுவாங்க. இந்த ரெண்டு பார்ட்டியை தவிர்த்துட்டு சின்ன சின்ன கட்சிகள் நிறைய, நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் வந்து அங்கேயும் உண்டு. அந்த கட்சிகளும் வந்து அதிபர் தேர்தலில் தங்களுடைய வேட்பாளர்களை வந்து போட்டியிட வைப்பது உண்டு. நம்ம ஊர்ல ஐநூத்தி முப்பத்தி நாலு எம்பி தொகுதிகள் தான் பிரதமரை வந்து தேர்ந்தெடுக்கிறது. அதுபோல அமெரிக்காவில் எலக்டோரல் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கு ஐநூத்தி முப்பத்தெட்டு எலக்டோரல் ஓட்ஸ் இருக்கிறது. அதுல பாதி ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட எலக்டோரல் ஓட்ஸ்களை பெறக்கூடியவர் தான் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவார். அதாவது அவர்களுக்கு இருநூத்தி எழுபது எலக்டோரல் ஓட்ஸ் கிடைச்சாதான் அவங்க வந்து வெற்றி பெற முடியும். ஒரு எலக்டோரல் ஓட்டுங்கிறது ஒரு தொகுதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முறை வந்து வேறு விதமாக இருக்கிறது. அங்கு இதே போல மாகாண சபைகள் உண்டு, மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு செனட் சபையும் உண்டு. நம்ம ஊரில் சட்டமன்றமும் பாராளுமன்றமும் இருப்பதை போல ஒரு செட்டப் உண்டு. அங்கு அங்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் அதிக எண்ணிக்கையில் ஒரு கட்சி உறுப்பினர்களை பெற்றிருந்தாலும் கூட அந்த உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து அதிபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை அங்கு கிடையாது. அங்கு மக்கள் நேரடியாகவே தங்களுடைய தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்தியாவில் குடியரசுத் தலைவர் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. நாம தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் எல்லாம் வாக்களித்து தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறைதான் இருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்காவில் அதிக மக்கள் வாக்களித்தாலும் கூட ஒருவர் தோற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹிலாரி கிளின்டன் அது மாதிரி தோற்றுருக்காங்க. அதை வந்து பப்ளிக் ஓட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பப்ளிக் ஓட்ஸை வந்து மிக அதிகமாக பெற்றிருந்தாலும் கூட எலக்ட்ரல் ஓட்ஸை வந்து குறைவாக பெற்றிருந்தார் ஹிலாரி கிளின்டன். அதனால தான் வந்து அவங்க வந்து தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன எலக்ட்ரல் ஓட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா என்பது ஐம்பது மாகாணங்கள் சேர்ந்த ஒரு ஃபெடரல் செட்டப். அதாவது அமெரிக்க கொடியில் இருக்கக்கூடிய ஐம்பது நட்சத்திரங்களுமே ஒவ்வொரு மாகாணத்தையும் குறிப்பிடுகிறது. அதுபோல ஐம்பது மாகாணங்களுக்கும் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் குறிப்பிட்ட எலக்ட்ரல் ஓட்டை கொடுத்துருவாங்க. இந்த மாகாணத்துக்கு பதினோரு ஓட்டு, இந்த மாகாணத்துக்கு நாற்பது ஓட்டு, இந்த மாகாணத்துக்கு நாலு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாகாணத்துக்கும் குறிப்பிட்ட எலக்ட்ரல் ஓட்டை கொடுத்துருவாங்க. அதில் அந்த மாகாணம் அளிக்கக்கூடிய அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இரநூத்தி எழுபது எலக்ட்ரல் ஓட்டு யாருக்கு முதலில் கிடைக்கிறதோ அவரே அதிபர் ஆகிறார் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முறை. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அங்கே பப்ளிக் ஓட்ஸ், அதை ஜெனரலாக மக்கள் அதிகமாக வாக்களித்து இருந்தாலும் கூட அந்த வாக்குகளை விட குறைவாக பெற்ற ஒருவரும் கூட வெற்றி பெற முடியும் என்கிற நிலை இருப்பதற்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய இந்த ஃபெடரல் செட்டப் முறை தான் காரணம். அங்கே இருக்கக்கூடிய ஐம்பது மாகாணங்களில் இருபத்தி ரெண்டு மாகாணங்களை ரெட் ஸ்டேட் என்று சொல்றாங்க. ரெட் ஸ்டேட்னா அவங்க எல்லாமே வந்து ரிபப்ளிகன் பார்ட்டிக்கு தான் காலங்காலமாக வாக்களிக்கிறார்கள். எனவே அந்த இருபத்தி ரெண்டு மாகாணங்களுடைய எலக்ட்ரல் ஓட்ஸ் எப்பவுமே ரெட் ஸ்டேட்டுக்கு போவதுதான் வழக்கமாக இருக்கிறது. அது போலவே பத்தொன்பது மாகாணங்களை ப்ளூ ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே இந்த மாகாணங்கள் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியை தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாகாணங்களாக இருக்கின்றன. இதை தவிர்த்து விட்டு ஒரு பத்து மாகாணங்கள் மாற்றி மாற்றி ஓட்டு போடக்கூடிய மாகாணங்களாக இருக்கின்றன. இவற்றை வந்து ஸ்விங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு தேர்தலில் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு வாக்கு போடுவாங்க, இன்னொரு தேர்தலில் வந்து ரிபப்ளிக் பார்ட்டிக்கு வாக்கு போடுவாங்க. அதனால இந்த பத்து மாகாணங்களில் எந்த கட்சி ஜெயிக்கும் என்பது சஸ்பென்ஸாகவே இருக்கும். ஆகவே ஒவ்வொரு முறையும் ஒரு அமெரிக்க அதிபர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்றால் இந்த ஸ்விங் ஸ்டேட்ஸில் யார் அதிகமாக வாக்குகளை பெற முடிகிறதோ அவர்தான் அதிபராக முடிகிறது. அந்த ஸ்விங் ஸ்டேட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Arizona, Georgia, Michigan, Nevada, North Carolina, Pennsylvania, Wisconsin, Florida, Minnesota, Ohio. இப்போது நடைபெற இருக்கக்கூடிய இந்த தேர்தலில் புளோரிடா, மினசோட்டா, ஓஹியோ இதை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய ஏழு மாகாணங்கள் ஸ்விங் ஸ்டேட்டுகளாக இருக்கலாம். இந்த ஏழு மாகாணங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறது? கமலா ஹாரிஸ்க்கு ஓட்டு போட போகிறதா, ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட போகிறதா என்பது வந்து சஸ்பென்ஸாக இருக்கிறது. இந்த ஏழு மாகாணங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குகளில் தான் இந்த முறை அமெரிக்க அதிபர் தேர்ந்தெடுக்கப்படுவார். மற்றபடி ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி ரெண்டு ரெட் ஸ்டேட்டு, பத்தொன்பது ப்ளூ ஸ்டேட் என்று இருக்கின்றன. இதை தவிர்த்துட்டு சில மாகாணங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கு மெஜாரிட்டியாக ஓட்டு விடுகிறதோ அவங்களுக்கே தங்களுடைய எலக்ட்ரல் ஓட்ஸை, அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன மாகாணங்கள் அதெல்லாம் அந்த மாகாணங்களும் தங்களுடைய எலக்ட்ரல் ஓட்ஸை வந்து கொடுத்து விடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதாவது அதிகமாக யாருக்கு எலக்ட்ரல் ஓட்ஸ் கிடைக்கிறதோ அவங்களுக்கு தங்களுடைய வாக்குகளையும் செலுத்தக்கூடிய ஒரு மெத்தடை வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாகாணமுமே ஒரு தனிப்பட்ட ஒரு சட்டத்தில் இயங்கக்கூடியது, தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான சில முடிவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய சுதந்திரம் வந்து அங்கு இருக்கிறது. அதனால தான் அதை வந்து ஒரு ஃபெடரல் செட்டப் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அதாவது மாநில சுயாட்சின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இந்த மாநில சுயாட்சி ரொம்ப உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக தான் வந்து அமெரிக்கா இருக்கிறது. இந்த முறை தேர்தல் அறிவிப்பு வந்தபோது இப்போதைய அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் நானே வந்து மறுபடியும் களத்தில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இருந்தாலும் கூட அவர் களத்தில் இறங்கினால் நிச்சயமாக டெமோக்ராட்டிக் பார்ட்டி தோற்றுவிடும் அப்படிங்கிறது தான் கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து சொல்லி வச்ச மாதிரி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, காசாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போரை தான் முக்கியமான ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அமெரிக்கா அந்த போரில் நேரடியாக ஈடுபாடு காட்டலைனாலும் கூட அந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் எதையுமே வந்து அமெரிக்கா எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே ஜோ பைடன் மீது ஒரு அதிருப்தியில் இருந்தாங்க. கடந்த தேர்தலில் ஜோ பைடனை மயிரிழையில ஜெயிக்க வச்சவங்க வந்து இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களும் கருப்பர்களும் சேர்ந்து தான் ஜோ பைடனை ஜெயிக்க வச்சாங்க. ஸ்விங் ஸ்டேட்ஸ்ல அவர்கள் எல்லாருமே தங்களுடைய ஆதரவை வந்து ஜோ பைடனுக்கு தெரிவித்து ட்ரம்ப்பை வந்து தோற்கடித்தார்கள். ட்ரம்ப் ஒரு இஸ்லாமிய மதத்துக்கு எதிரான ஒரு வெறியராக நடந்து கொள்கிறார், அதனால தான் வந்து மதச்சார்பற்ற ஜோ பைடனுக்கு நாங்கள் ஓட்டுகளை போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஜோ பைடன் காசாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அட்டூழியம், இஸ்ரேல் இவ்வளவு அநியாயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறது, பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று இருக்கிறது, அதை வந்து தைரியமாக ஜோ பைடன் தட்டி கேட்கல. அதனால இந்த முறை நாங்கள் எங்களுடைய வாக்குகளை வேறு யாருக்காவது யாராவது ஒரு மூன்றாவது சக்திக்கு மாற்றி ஓட்டு போட போறோம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட வாக்குகள் என்பது ஒரு பர்சன்ட் தான் இருக்கும். இருந்தாலும் கூட ஆட்சியை மாற்றக்கூடிய சக்தியாக அவர்களை ஏன் கருதுறாங்கன்னா, அவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடியது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த ஸ்விங் ஸ்டேட்டு, அதாவது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஸ்விங் ஸ்டேட்ஸ்ல தான் அவங்க கணிசமாக அடர்த்தியாக வசிக்கிறார்கள். கடந்த முறை சில மாகாணங்கள்ல சில ஆயிரங்கள் வாக்குகள் வித்தியாசத்துல ஜோ பைடன் ஜெயிக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு அவருக்கு ஏகோபித்தமாக கிடைத்த இஸ்லாமியர் வாக்குகள்லாம் காரணம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஜோ பைடன் ட்ரம்போட நேருக்கு நேர் ஒரு விவாதத்துல பங்கேற்றாரு. அந்த விவாதத்துல ட்ரம்ப் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பைடனால் சரியா பதில் கொடுக்க முடியல. அவர் வயதும் ஒரு காரணம்னு வச்சுங்க. இருந்தாலும் கூட கடந்த நான்கு ஆண்டு காலத்துல அமெரிக்காவில் பெரிய அளவில் அமெரிக்கா வந்து பேசப்படல. கொரோனாவுக்கு பிறகான அமெரிக்கா பொருளாதாரம் தள்ளாடி கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப திறம்பட கையாளலை. அது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் காரணம் காமிச்சு ட்ரம்ப் வந்து அவர் வந்து லீடு எடுக்கிறாரு. அமெரிக்கா வந்து ஒரு காலத்தில் நம்பர் ஒன் கண்ட்ரியாக வந்து உலகத்தில் பார்க்கப்பட்டது. இன்னைக்கு அமெரிக்கா பொருளாதாரம் வந்து வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவான ரோலுங்கிறது உலக அரசியலை இன்னைக்கு குறைஞ்சு கொண்டிருக்கிறது. அப்படி இப்படின்லாம் ட்ரம்ப் பேசி ஜோ பைடனை வந்து மூக்குடைச்சிட்டாரு. இதையடுத்து ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகிய பிறகு துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸை டெமோக்ராட்டிக் பார்ட்டி தேர்தலில் வந்து களமிறக்கியது. கமலா ஹாரிஸ் களமிறங்கிய பிறகு அவருக்கு கருப்பரின மக்களுடைய ஆதரவு வந்து பெருக தொடங்கியது. இஸ்லாமியர்களும் கூட ஜோ பைடன் மீது தான் கோபமாக இருந்தார்களே தவிர்த்து கமலா ஹாரிஸ் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இப்போது வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து மீண்டும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வெல்லும், கமலா ஹாரிஸ் அதிபர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக ஸ்விங் ஸ்டேட்டுகளில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாத்திலுமே ட்ரம்பை காட்டிலும் கமலா ஹாரிஸ் அதிகமான வாக்குகளை வாங்குவார், ஒரு நல்ல லீடு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக ட்ரம்ப் இஸ்லாமிய வெறுப்பை பரப்பி கொண்டு வருகிறார். ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வரும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்தார். இஸ்லாமிய நாடுகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழு நாடுகள், அந்த நாடுகள்ல இருந்து யாரும் அமெரிக்காவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டாரு. அதை அங்க இருக்கக்கூடிய கோர்ட்டுகள்லாம் கேள்வி எழுப்பின. மத அடிப்படையில் இது மாதிரியான ஒரு தடையை வந்து ஒரு அரசாங்கம் போட முடியாதுன்னு அங்கே இருக்கக்கூடிய கோர்ட்டுகள் எல்லாம் சொன்ன பிறகு அவர் கூடவே வேறு சில நாடுகளையும் வந்து சேர்த்துக்கிட்டு நான் வந்து பாதுகாப்பு அடிப்படையில் தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தேன் அப்படின்லாம் சொன்னார். பிற்பாடு அந்த சட்டம் வந்து பிசுபிசுத்து போய்விட்டது. இப்போது மீண்டும் தேர்தலில் போட்டியிடக்கூடிய ட்ரம்ப் அதே சட்டத்தை நான் மீண்டும் நிறைவேற்றுவேன், இஸ்லாமியர்கள் இல்லாத அமெரிக்காவை உருவாக்குவேன் அப்படி இப்படின்லாம் கேனைத்தனமாக வந்து பேசி கொண்டிருக்கிறார். அதை காட்டிலும் அவர் வந்து கமலா ஹாரிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவே இஸ்லாமிய மயமாகிடும் என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு அச்சத்தை வந்து அவருடைய பிரச்சாரங்கள் எல்லாம் அவர் வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த மத வெறுப்பு பேச்சு அங்கு இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னதான் ஜோ பைடன் வந்து சிறப்பான ஆட்சியை கொடுக்காவிட்டாலும் ஒரு அமைதியான ஆட்சியை கொடுத்தாரு. அமெரிக்கா வந்து உலக அரங்கில் வந்து செய்து கொண்டிருந்த அடாவடித்தனங்களை எல்லாம் அவர் நிறுத்திட்டாரு. அமெரிக்காவுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. அது எல்லாத்தையும் ட்ரம்ப் மறுபடியும் வந்து கெடுத்து விடுவாரோ என்கிற ஒரு அச்சம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து கமலா ஹாரிஸ் வந்த பிறகு ஜோ பைடன் மீது இருந்த கோபத்தை மறந்துவிட்டு இவருக்கு வந்து வாக்களிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கு அங்கே ஆதரவாக இருக்கக்கூடிய கருப்பு இன மக்களும் கூட இந்த முறை கமலா ஹாரிஸ்க்கு வாக்களிப்பதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸ் இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆனால் வெள்ளையர்களை தவிர்த்துட்டு மீதி எல்லாருமே வந்து கருப்பர்கள் தான். அந்த அடிப்படையில் கமலா ஹாரிஸையும் தங்களில் ஒருவராக அங்கு இருக்கக்கூடிய கருப்பர் இன மக்கள் கருதுகிறார்கள். போதும் போதா குறைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இயக்கங்கள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறார்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை நாங்கள் ஆதரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடைய அல்லு சில்லுகள் அமெரிக்காவிலும் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ட்ரம்ப்பை ஆதரிப்பதாக கூறி ட்ரம்ப்புக்கு ஒரு பின்னடைவை இந்த தேர்தலில் வந்து ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டேட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பத்தொன்பது மாகாணங்கள், அந்த மாகாணங்களில் இருக்கக்கூடிய வா வாக்குகளை எலக்ட்ரல் வாட்ஸ் வாக்குகளை ஒப்பிடுகையில் இருபத்தி ரெண்டு மாகாணங்களில் ரெட் ஸ்டேட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ரிப்பப்ளிகன் பார்ட்டி இருக்கிறது. அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியை விட ஒரு நாற்பது எலக்ட்ரல் ஓட்டு எப்போவுமே வந்து ப்ளூ ஸ்டேட்ஸ்க்கு வந்து அதிகமாகத்தான் இருக்கும். கடந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாலே இது சராசரியாகவே ப்ளூ ஸ்டேட்ஸுக்கு ஒரு லீடை வந்து இயல்பாகவே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த குறிப்பிட்ட தேர்தலில் ரெண்டு ப பார்ட்டிகளுக்குமே வந்து அந்த வாக்கு இடைவெளி என்பது குறைவாக இருக்கிறது. ப்ளூ ஸ்டேட்ஸுக்கு இந்த முறை இருநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் வந்து எலக்ட்ரல் வாக்குகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பெரும்பான்மைக்கு மேலும் அவர்களுக்கு நாற்பத்தி நாலு எலக்ட்ரல் ஓட்டு தேவை. அதாவது கமலா ஹாரிஸ்க்கு இருநூத்தி இருபத்தி ஆறு ஓட்டுகள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதே போல ரெட் ஸ்டேட் ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கை என்பது இருநூத்தி பத்தொன்பது வாக்குகள் இருக்கின்றன. ரெண்டு பேருக்குமே ஒரு ஏழு ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு நெருக்கடியான ஒரு போட்டியாக இந்த தேர்தல் வந்து அமைந்திருக்கிறது. எனவே ட்ரம்ப் வெல்ல வேண்டுமானால் இன்னமும் அவருக்கு ஐம்பத்தி ஒரு எலக்ட்ரல் ஓட்டு தேவை. கமலா ஹாரிஸ் வெல்ல வேண்டுமானால் அவருக்கு நாற்பத்தி நாலு எலக்ட்ரல் ஓட்டு தேவை. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு எலக்ட்ரல் ஓட்டுகள் இந்த ஸ்விங் ஸ்டேட்ஸ்ல இருக்கிறது. இந்த ஓட்டுகளை பெருவாரியாக பெறக்கூடிய கட்சிகளுக்கு தான் மீதி நம்ம ஒரு ரெண்டு மூணு மாகாணம் சொன்னோம் இல்லையா, யாருக்கு அதிக ஓட்டு கிடைக்கிறதோ அவங்களுக்கு தங்களிடம் இருக்கக்கூடிய எலக்ட்ரல் ஓட்டை கொடுத்துருவாங்க, அவங்க ஓட்டும் வந்து கிடைக்கும். இப்போதைக்கு ட்ரம்ப்பை விட கொஞ்சம் ஸ்டெப்ஸ் முன்னாடி கமலா ஹாரிஸ் முந்தி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். எனவே கமலா ஹாரிஸ் வெல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.